ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் மூன்று முறை சொல்லுங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த மூன்று முறை இந்த மந்திரத்தை சொல்றதுனால நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறும். முக்கியமா இந்த ஒரு மந்திரத்தினால எத்தனை நபர்கள் வாழ்க்கையில பண பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்திருக்கு. உங்க வாழ்க்கையை இது மாத்தி உங்க வாழ்க்கையில பண தேவையெல்லாம் பூர்த்தி செய்து நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு எல்லாத்தையுமே இது சரி பண்ணி கொடுக்கும். முக்கியமா எத்தனையோ நபர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த ஒரு மந்திரம் சரி பண்ணியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எழுவது மூலமாக கூட உங்க வாழ்க்கையில பெரிய உள்ள கஷ்டங்கள் தீரும். அதாவது நீங்கள் மூன்று முறை உச்சரிப்பது போல் தினமும் மூன்று முறை உங்களுடைய நோட் புக்ல கூட எழுதிட்டு வரலாங்க. அப்படி இதை நீங்க தினம் தினம் செஞ்சுட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்க வாழ்க்கையில நீங்க பட கஷ்டங்களும் எல்லாமே சரியாகி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க சொல்றது மூலியமாவும் எழுதுறது மூலியமாவுமே நிறைய விஷயங்கள் மாறும். முக்கியமா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல உச்சரிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறும். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுடைய அதாவது பாத்தீங்கன்னா முன்னோர்களின் ஆசையும் அது மட்டும் இல்லாமல் பல தெய்வங்களுடைய ஆசையும் கிடைக்கும். இப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறும். அதுவும் காலை அல்லது மதியம், இரவு இந்த மூன்று நேரம் எந்த நேரமாக இருந்தாலும் சரிங்க. ஆனா அது பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க சரியான முறையில் உச்சரித்து எழுதுனீங்கன்னா உங்க வாழ்க்கையில எண்ணில் அடங்காத மாற்றங்கள் ஏற்படும். இது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம். அப்படிப்பட்ட ஸ்லோகம் நம் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க காலையில சொல்றீங்கன்னா காலையில நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், சாப்பிடணும், எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. பூஜை பண்ணிருக்கணும், விரதம் இருக்கணும்ட்டு இது எல்லாமே தவிர்த்து நீங்க சொல்லலாம். ஆனால் மதியம் இரவு சொல்றீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க குளிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உணவு அருந்தாமல் தான் இதை சொல்ல வேண்டும். மனதில் மனபக்தியோடு சொல்லுங்கள். பணம் அதாவது பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தியோடு நீங்கள் மனதில் சொல்லும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில இந்த ஒரு காரியம் எளிதில் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு சொல்ல வேண்டும். இதை நீங்கள் கண்டிப்பான முறையில் மூன்று முறை மனதில் உச்சரித்து பாருங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அந்த ஸ்லோகம் இதுதாங்க. இந்த ஸ்ரீம் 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 இந்த ஸ்ரீம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க மூன்று முறை சொல்லும் பொழுதே உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்க ஆரம்பிக்கும். முக்கியமா பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லுங்க. காலையில நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தங்கிறது நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிறதுனால நீங்க அப்ப குளிக்கணும், சுத்தபத்தமா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பட் மற்ற நிலைகளை மதியம் இரவுலாம் சொல்லும் பொழுது நீங்கள் சுத்தபத்தமா இருக்க வேண்டும் என்ற அந்த நாளையில நீங்க அதிகமான வேலைகள் நிறைய இடங்களுக்கு சென்று வந்திருப்பீர்கள். ஆனால் காலை பொழுதில் இரவு தூங்கி எழுந்திருப்பீர்கள். அந்த ஒரு காரணத்தால் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வரலாம். இதன் மூலமாக வாழ்க்கையில பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்ச உடனே இந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா மத்தியானம் இல்லை சாயந்தரத்துல சொல்லுங்க. இது உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட சொல்லுவாங்க, நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.